ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி 30 வெள்ளி பிரதோஷம். இந்த ஒரு பொருளை மட்டும் நீ வெறும் 10 ரூபாய் கொடுத்தாவது உன்னுடைய வீட்டிற்கு வாங்கி கொண்டு வா. ஒரே நாளில் கோடி செல்வம் தேடி வரும். செல்வ பிரச்சனை இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையவே முழுவதுமாக அடியோட மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாகவும் இது அமைய போகுது. சரி, நீ எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்ய போற, எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை செய்ய போற அப்படின்றது உனக்கு கேள்வியா இருக்கும்ல. இப்படிப்பட்ட இந்த ஒரு பொருள் உன்னுடைய வீட்டுக்கு வருது, உன்னுடைய வீட்டுக்கு நீ வாங்கி கொண்டு வர அப்படின்னாலே உன் வாழ்க்கையில நீ பல நாட்கள் கனவு கொண்டிருக்கலாம். பல விஷயங்கள் நடக்குமா நடக்குமான்னு எதிர்பார்த்தும் இருக்கலாம். அப்படி எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களும் சரி, இல்லை நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களையும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில நீ மாற்றி அமைக்கக்கூடியதாக மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக இது அமைச்சு கொடுக்கும். அதனால எந்த ஒரு கேள்விகளும் பயமும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு பொருளை உன்னுடைய வீட்டுக்கு நீ வெறும் 10 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வா. இந்த ஒரு பொருள் 10 ரூபாய் தான் அப்படின்னு நீ நினைக்க, ஆனா இந்த ஒரு பொருள் 10 ரூபாய் கொடுத்து நீ வீட்டுக்கு வாங்கி கொண்டு வர்றது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில நீ எதிர்பார்க்காத மாற்றங்களையும் நன்மைகளையும் இது உன்னுடைய வாழ்க்கையில அமைத்துக் கொடுக்கும்ன்றதுல மாற்று கருத்தே இல்லை. இதை நீ மட்டும்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. உன்னுடைய குடும்பத்தார்கள்ட்ட சொல்லி கூட அவர்களும் கூட இதை தாராளமா செய்ய சொல்லலாம், தப்பு கிடையாது. யார் இந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீ 10 ரூபாய் கொடுத்து உன்னுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு கொண்டு வந்து வச்சுப்பாரு. உன்னுடைய வாழ்க்கையில நீ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இதெல்லாம் நடக்குமான்னு எதிர்பார்த்திருப்பில்லை, அப்படிப்பட்ட விஷயங்களை கூட உன்னுடைய வாழ்க்கையில இது நடத்தி காமிக்கும். ஏன்னா இதனுடைய சக்தி என்பது அந்த அளவுக்கு பெரும் அளவில் இருக்கக்கூடியது. இனி இதை செஞ்சா மாறுமா அப்படின்லாம் யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா இதை செஞ்சா கட்டாயமா மாறும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா இது அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையவே திருப்திகரமாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களையுமே நீக்கக்கூடியதாகவும் அமைய போகுது. அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாரு, உனக்கே இதனுடைய பலன் என்பது உன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இதை செய்யும் போது முடிஞ்ச அளவுக்கு உன்னுடைய மனசுல எல்லா விதமான துன்பங்களையும் கவலைகளையும் நீக்கிட்டு அதுக்கப்புறமா செய்யப்பாரு. ஏன்னா அப்படி இதை நீ செய்யும் போது உன்னுடைய வாழ்க்கையில நீ எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவுல நன்மைகளையும் மாற்றத்தையும் இது உன்னுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை, சரியா? ஆனா முடிஞ்ச அளவுக்கு இதை மற்றவங்களுக்கும் சொல்லு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு பொருளை நீ வாங்கிட்டு வர்றது மாதிரி அவர்களும் இதை தாராளமா வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களையும் சரி பிரச்சனைகளையும் சரி நீக்கிட்டு முன்னேறுவதற்கான வழிகளை இதை அமைச்சு கொடுக்கும். ஏன்னா இது அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருக்க போகுது. அதனால எந்த ஒரு விதத்தையும் நீ யோசிச்சுட்டு கேள்வி கேட்காம இருக்காத விட்டுட்டு இதை நீ செஞ்சாலே போதும், உன்னுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஒரு அத்தியாயத்தை இது உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, நீ சரியா உன்னுடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வர வேண்டிய அந்த பொருள் என்ன அப்படின்றத நான் சொல்றேன். விருப்பப்படுறவங்க இதை செய்யுங்க. எல்லோரும் வாங்கிட்டு வாங்கன்னு நான் கட்டாயப்படுத்த போறது கிடையாது. எல்லோரையும் இதை செய்யுங்கன்னு யாரும் கட்டாயப்படுத்த போறது கிடையாது. அதனால உங்களுக்கு விருப்பம் இருக்கு, உங்களுக்கு செய்யணும்னு தோணுது அப்படின்ற போது மட்டும் இதை நீங்க செஞ்சா போதும். இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கப்பா நான் செய்யறேன்ப்பா அப்படின்னு யாரும் இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்றதை நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ நீங்க வாங்கிட்டு வர வேண்டிய பொருள் என்றதை சொல்றேன். தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இதை நீங்க உங்களுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வாருங்கள். சரிங்களா? சரி, இப்போ நீங்க வாங்கிட்டு வர வேண்டிய பொருள் இதுதான் நான் சொல்றேன். தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு வாங்க. முதலாவதாக இந்த வெள்ளி பிரதோஷம் அப்படின்னாலே ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. வெள்ளி பிரதோஷம் அப்படின்னாலே வாழ்க்கையில எதெல்லாத்தையும் நம்ம இழந்துட்டோம்னு நினைக்கிறோமோ அப்படிப்பட்ட இழந்த விஷயத்த கூட நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு திருப்பி கொடுப்பதற்கான ஒரு பொருளாக அமையும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு பொருளை தான் நீங்க சரியான முறையில வாங்கிட்டு வர போறீங்க. அதுவும் இந்த வெள்ளி பிரதோஷ நாட்கள்ல. இந்த வெள்ளி பிரதோஷ நாட்கள்ல நீங்க இப்படிப்பட்ட இந்த கல்லுப்பை வீட்டுக்கு வாங்கி கொண்டு வரது மூலியமா உங்க வாழ்க்கையில பல வருஷங்கள் பல மாதங்களா நீங்க இது நடந்துடும் நாளைக்கு மாறிடும் அப்படின்னு எதிர்பார்த்திருப்பீங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட விஷயங்களை கூட இது மாற்றி அமைச்சு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு மாறுதலை இதை அமைத்து கொடுக்கும்ன்றதுல மாற்று கருத்து கிடையாது. அதனால விருப்பப்படுறவங்க, மனசுக்குள்ள எந்த வித பயமோ கவலைகளோ இல்லாமல் இருப்பவங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல முன்னேற்றத்தையும் முன்னேறுவதற்கான வழியையும் இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்க மட்டும் செய்யாம உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவினர்கள்ட்டையும் செய்ய சொல்லுங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையிலும் இது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் அமைய போகுது. விருப்பப்படுறவங்களும் நம்பிக்கை இருப்பவர்களும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்துக்கானதும் நன்மைகளுக்கானதுமாக இருக்க போகுதுன்றதுல மாற்று கருத்து இல்லைங்க. சரிங்களா? இந்த கல்லுப்பு உங்களுக்கு கிடைக்கல சாமி, எங்களுக்கு எங்கள் ஊர் சைடு கல்லுப்பு வாங்குறோம், ஆனால் எங்கள் வீட்டில் கல்லுப்பு இருக்குது சாமி அப்படின்னு நினச்சிங்கன்னா கல்லுப்புக்கு பதிலாக துவரம்பருப்பு கிடைக்குதான்னு பாருங்க உங்கள் ஊர் சைடு. நிச்சயமா இந்த துவரம்பருப்பை கூட நீங்கள் தாராளமாக உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். இப்படிப்பட்ட துவரம்பருப்பை நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். துவரம்பருப்புல என்னங்க இருக்க போகுது அப்படின்னு யோசிப்பீங்க. துவரம்பருப்புல இருக்கக்கூடிய சக்தின்றது மிகப்பெரிய அளவில் நன்மைகளுக்கானதாக நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக ஒன்றாகவும் இருக்க போகுது. அதனால உங்களால் முடிஞ்சிச்சுன்ற போது துவரம்பருப்பை கூட தாராளமாக உங்களுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வரலாம். கட்டாயமா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்துக்கானதாக அமையுன்றதுல மாற்று கருத்து இல்லைன்றதை சொல்ல முடியும். சரிங்களா? அதனால விருப்பப்படுறவங்க இந்த ஒரு பொருளை கூட தாராளமாக உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வர பாருங்க. கட்டாயமா இது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லைங்க. முடிஞ்சா இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க, தப்பு கிடையாது. அப்படி இல்லாத பட்சத்துல விட்டுருங்க. சரிங்களா? சரி, இப்போ சொல்லிக்கக்கூடிய பொருட்கள்ல எந்த ஒரு பொருள் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்க வாங்கிட்டு வாங்க. மற்றபடி எந்த ஒரு பொருள் வேணாம்னு விட்டு நினைக்கிறீங்களோ நீங்க வாங்கணும்னு கட்டாயம் கிடையாது. சரிங்களா? விருப்பப்படுறவங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பலனையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.